ஹாய் கைஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மயூரகநாத சுவாமி கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலோட மூலவர் பேர் மயூரகநாதர் மற்றும் வள்ளலார். அம்பிகையோட பேர் அபயாம்பிகை மற்றும் மஞ்சள் நாயகி. இந்த கோவிலோட தீர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம், ரிஷப தீர்த்தம், இடும்ப தீர்த்தம், அகத்திய தீர்த்தம் மற்றும் காவேரி தீர்த்தம். இந்த கோவிலோட தலவிருட்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமரம் மற்றும் வன்னி மரம். இந்த கோவில் எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் இருக்குது. இப்போது கோவிலோட கதைக்குள்ளே போகலாம். இந்த கோவிலுக்கு மொத்தம் மூணு கதை இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கதை புரியும். இப்போது முதல் கதைக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் தக்ஷன் அப்படின்ற ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாவோட பையன். இவருக்கு வந்துட்டு சிவபெருமானை பிடிக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாவோட தலையில் ஒரு தலையை சிவபெருமான் வெட்டிடுவார். அதனால் வந்துட்டு இவருக்கு சிவபெருமானை பிடிக்காது. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா யாகம் ஒன்று நடத்துகிறாரு. அந்த யாகத்துக்கு சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் கூப்பிடல. ஆனால் அழையா விருந்தாளியா பார்வதி தேவி அங்கே போகிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமானுக்கு ரொம்பவே கோபம் வருது. அதனால் சிவபெருமான் பார்வதி தேவிக்கு சாபம் கொடுக்குறாரு. என்ன சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்துட்டு ஐப்பசி மாதம் முப்பது நாள் வந்துட்டு தவம் இருந்தால் தான் என்னை வந்து மறுபடியும் சேர முடியும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் பார்வதி தேவி ஒரு மயிலோட ரூபத்தை எடுத்து காவிரி ஆத்தோட தென்கரையில் போய் தவம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. பல நாட்கள் தவம் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சிவனோட மனசு இறங்குது. சிவனும் வந்துட்டு ஒரு ஆண் மயிலாக அவதாரம் எடுத்து பார்வதி தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. இப்போது ரெண்டாவது கதைக்குள்ளே போகலாம். முன்னாடி ஒரு காலத்தில் கண்வ அப்படிங்கிற ஒரு முனிவர் இருக்கார். இவர் வந்துட்டு கங்கை ஆற்றுல குளிக்க போகிறாரு. அப்படி குளிக்க போகிறப்ப ஒரு மூணு சண்டாள கன்னிகள் வராங்க. சண்டாள கன்னிகள் அப்படின்னா என்ன அப்படின்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த மூணு பேரும் முனிவர்கிட்ட வராங்க. வந்ததுக்கு அப்புறமா முனிவரை வணங்கிட்டு நாங்கள் மூணு பேரும் கங்கா, யமுனா, சரஸ்வதி நதிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இவங்க மூணு பேரும் தான் சண்டாள கன்னிகளா என்னன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். வணங்கினதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் எல்லாரும் எங்களில் குளிச்சு குளிச்சு அவங்களோட பாவம் பட்டு நாங்கள் மூணு பேரும் இப்படி ஆயிட்டோம், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி முனிவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு முனிவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மயூரகத்துக்கு போங்க, அங்கே போய் துலா மாதத்தில் காவிரி நீரில் குளிங்க, அப்படி குளிச்சிங்கன்னா உங்களோட பாவம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாரு. மயூரகம் அப்படின்னா இப்போ இருக்கிற மயிலாடுதுறை தான் அப்போது மயூரகமாக இருந்திருக்கு. அதே மாதிரி இவங்க மூணு பேரும் மயூரகத்துக்கு வந்து அந்த காவிரி ஆற்றுல குளிக்கிறாங்க. இவங்களோட பாவம் எல்லாம் நீங்கிருது. அப்போ மட்டும் இல்லாமல் கங்கா, யமுனா, சரஸ்வதி அவங்க மட்டும் இல்லாமல் தேவர்கள், லட்சுமி தேவி எல்லாருமே வந்துட்டு ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாதம் இந்த கோவிலில் வந்து குளிச்சுட்டு போவாங்களாம். இவங்க மட்டும் இல்லை, நம்மளுமே போய் குளித்தா நம்மளோட பாவம் எல்லாம் தீர்ந்து நம்மளுக்கு புண்ணியம் சேரும் அப்படின்னு இப்போ வரைக்கும் எல்லாருமே நம்புகிறாங்க. இப்போது மூணாவது கதைக்குள்ளே போகலாம். இந்த கதையோட டைட்டில் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் வந்துட்டு முடவனுக்கு முழுக்கு அப்படின்னு ஒரு நாள் கொண்டாடுவாங்க. அது ஏன் அப்படின்றத பற்றி தான் இந்த கதை. ஸோ முன்னாடி ஒரு காலத்தில் முடவன் முடவன் அப்படின்னா ஒரு ஹேண்டிகேப்டு.
ஒரு ஹேண்டிகேப்டு வந்துட்டு இந்த கோவிலுக்கு வராரு. இந்த கோவிலில் வந்து ஐப்பசி மாதம் குளிச்சா பாவம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுக்காக இந்த கோவிலுக்கு வராரு. ஆனால் அவர் வர்றதுக்குள்ளே இந்த ஐப்பசி மாதம் முடிஞ்சிருது. அவர் வந்துட்டு ரொம்ப மனசு வருத்தத்தோடு உட்காந்துட்ருக்காரு. ஏன்னா அடுத்த வருஷமும் திரும்பி வர முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மனசு வருத்தப்பட்டு உட்காந்துட்ருக்காரு. கொஞ்ச நேரம் கழித்து சாமிக்கிட்ட போய் கேட்குறாரு, என்னால் அடுத்த வருஷமும் திரும்பி வர முடியாது, நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சாமிக்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு இந்த கோவிலோட சாமி வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே, உனக்கு நான் பாவப்பட்டு என்ன பண்ணுறேன்னா, இன்றைக்கி ஒரு நாள் கார்த்திகை மாதத்தோட முதல் நாள் இன்றைக்கி இன்றைக்கி நீ குளிச்சுக்கோ, உன்னோட பாவம் எல்லாம் நீங்கிரும் அப்படின்னு சொல்லி கடவுள் வந்துட்டு அவருக்கு அருள் பாலிக்கிறாரு. இவர் மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு பேர், ஒரு கணவன் மனைவியும் இந்த கோவிலுக்கு ஐப்பசி மாதத்தோட கடைசி நாள் குளித்து பாவத்தை போக்கிக்கணும் அப்படின்னு வராங்க. அவங்க வர்றதுக்குள்ளே ஐப்பசி மாதத்தோட கடைசி நாள் நைட் ஆயிடுது. அப்படி வந்து நம்மளால் குளிக்க முடியாமல் போச்சே அப்படின்னு நினச்சி ரொம்ப மனசு வருத்தத்தோட இந்த கோவில்லையே படுத்து தூங்குறாங்க. அப்படி தூங்குறப்ப அவங்களோட கனவுல சிவபெருமான் வராரு. வந்து என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்கள் குளிச்சுட்டா உங்களோட பாவம் தீந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சிவபெருமான் சொன்ன மாதிரியே அவங்க ரெண்டு பேரும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிச்சுட்டு அவங்களோட பாவத்தை தீர்த்துக்கிட்டு புண்ணியத்தை தேடிக்கிட்டு அவங்க வீட்டுக்கு திரும்பி போகிறாங்க. இப்போது இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாமா? இந்த கோவிலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காசிக்கு நிகரான கோவில்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு ஆறு கோவில்கள் இருக்குது. அந்த ஆறில் இதுவும் ஒரு கோவில். இப்போது இந்த கோவில் திறக்கக்கூடிய நேரத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் வந்து காலையில் அஞ்சு மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன கேப் விட்டு சாயங்காலம் நாலு மணிலேருந்து நைட் எட்டரை வரைக்கும் திறந்திருக்கும். ஓகே கைஸ், இன்னும் எந்த மாதிரியான கோவில்களை பற்றி பேசலாம், உங்களுக்கு எந்த கோவிலை பற்றின தகவல் வேணும் அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.